இன்றைய ராசிபலன் நம்ம பார்க்க இருப்பது கன்னி முதல் மீனம் வரை. கன்னி ராசி எப்படி இருக்கு பார்ப்போம். இன்று கடன் சுமை குறையும் நாள். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். நண்பர்களுடன் நல்ல தொடர்பு கிடைக்கும். பரிகாரம்: இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுவோம். துலாம், பங்கு சந்தை முதலீடு சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். எதிர்பாராத உதவி கிடைக்கும். பரிகாரம்: பரமேஸ்வரி வழிபாடு பண்ணவும். விருச்சிகம், திடீர் பண வர வரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும். மனதில் சாந்தி கிடைக்கும். பரிகாரம்: சிவனுக்கு வில்வ அர்ச்சனை பண்ணவும். தனுசு, உடல் நலத்தில் கவனம் தேவை. வேலை தொடர்பான சிக்கல்கள் வரும். குடும்பத்தில் பிரச்சனை இருக்கலாம். பரிகாரம்: குரு பகவான் சித்தர் வழிபாடு பண்ணவும். கிழங்கு தானம் செய்யவும். மகரம், இன்று திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். மனதில் உற்சாகம். பரிகாரம்: ஹனுமான் சாலிசா பாராயணம் பண்ணவும். கும்பம், வேலை பார்க்கும் இடத்தில் மதிப்பு உயரும். காதல் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும். பண வரவு சீராகும். பரிகாரம்: துளசி மாலை பெருமாளுக்கு சாற்றவும். மீனம், இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த நாள். வியாபாரத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து பண வரவு வர வாய்ப்பு இருக்கும். பரிகாரம்: வராகி அம்மனுக்கு இழுப்பனை தீபம் 2 ஏற்றவும்.